கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் காலையில நீங்க எழுந்து உங்க பேங்க் பேலன்ஸ் செக் பண்றீங்க. அப்ப அதுல 86,400 ரூபாய் இருக்கு. இத பார்த்தது ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. பட் கொஞ்ச நேரத்திலேயே உங்ககிட்ட இருந்து 60 ரூபாயை யாரோ திருடிடுறாங்க. இப்ப சொல்லுங்க, அந்த 60 ரூபாய் போனதுனால மிச்சம் இருக்கிற 86,340 ரூபாயையும் சோகத்துல தூக்கி போட்டுருவீங்களா? இல்ல 60 ரூபாய் தானே போச்சு, மிச்சம் நம்ம கிட்ட இவ்வளவு பணம் இருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்படுவீங்களா? கண்டிப்பா எல்லாரும் மிச்சம் இருக்கிற பணத்தை வச்சு சந்தோஷமா இருப்பேன்னு தான் சொல்வீங்க. பட் சம்டைம்ஸ் நம்மளே அப்படி இருக்கிறது இல்ல. ஏன்னா எவ்ரி சிங்கிள் டே இந்த வாழ்க்கை நமக்கு 86,400 நொடிகளை கொடுக்குது. அதுல யாராவது ஒருத்தர் நம்ம 60 செகண்ட்ஸ நாசம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது ஒரு சின்ன வாக்குவாதமா இருக்கலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கலாம், சம்டைம்ஸ் ஒரு பேட் கமெண்டா கூட இருக்கலாம். நம்மள நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, அதையே நினைச்சு நினைச்சு கோவப்பட்டு ஓவர்திங்க் பண்ணி அந்த மொத்த நாளையே வேஸ்ட் பண்ணிடுவோம். சோ நெக்ஸ்ட் டைம் யாராவது உங்க 60 செகண்ட்ஸை நாசம் பண்ணாங்கன்னா, ஜஸ்ட் ஒரு நிமிஷம் நான் சொன்னதை நினைச்சு பாருங்க. கண்டிப்பா மிச்சம் இருக்கிற 86,340 செகண்டையும் நீங்க வேஸ்ட் பண்ண மாட்டீங்க.